என்கேஜ்மெண்ட்டுக்கு இப்படி ஒரு சீர்வரிசையை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இதில் வேற கிளைண்ட் எங்ககிட்ட சொன்னாங்க, நாங்கள் ரொம்ப பட்ஜெட்டாக பண்ணுற கல் நிச்சயதார்த்தமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கே இவ்வளோ பெரிய மண்டபம்.
ஆமாங்க, என்னோட ரெகுலர் கிளைண்ட்டு சடனாக கால் பண்ணி டூ டேஸில் என் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம், ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோம், ஸோ நீ வந்து பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சூப்பராக பண்ணிக்கலாம்னு சொன்னேன். ஆனால் போய் பார்த்ததும் தான் தெரிஞ்சது, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அழகாக பூப்பந்தல் போட்டு பயங்கரமான ஒரு என்ட்ரி அண்டு டெக்கரேஷனும் ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், பொண்ணு மாப்பிள்ளையோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்த க்ரௌடை பார்த்தா ஐயோ என் கல்யாணத்துக்கு கூட நான் இவ்வளோ பேரை கூப்பிட மாட்டேனேடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அவ்வளோ க்ரௌடுங்க. என்கேஜ்மெண்ட்டோட ரிங் என்ட்ரியும் ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, கேட்ரிங்கை போய் பார்க்கணுமே. கோயம்புத்தூரில் நல்ல ஒரு கேட்ரிங்கை தான் புக் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுவாப்பா பட்ஜெட் வைஸில் பண்ணுற என்கேஜ்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இவங்க பண்ணுற என்கேஜ்மெண்ட்டை கல்யாண அளவு கூட நம்ம பண்ணுவோமான்னு தெரில, அந்த அளவுக்கு பட்ஜெட்டு பட்ஜெட்டு பட்ஜெட்டுன்னு இவ்வளவு கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இதை விட ஹைலைட் என்னன்னா, நம்ம எப்பவுமே கல்யாணத்துக்கு கொடுக்குற சீர்வரிசையை இவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கே கொடுக்குறாங்க. அதுவும் தனித்தனி செக்ஷனாக, அதுக்கு ரெண்டு பவுன்சர்ஸ் வேற, பிரைடு க்ரூம்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். க்ரூம் பிரைடுக்காக நிறைய ஐட்டம் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அதுலேயும் ஸ்பெஷலாக இந்த ஜுவல்லரி எல்லாமே கோல்டுங்க. அதில் டைமண்ட் கலெக்ஷனும் வேற இருந்துச்சு. அடுத்த சைடு பிரைடோட சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தா க்ரூமையே மிஞ்சற அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வெள்ளியிலிருந்து கோல்டுலேருந்து டைமண்ட்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமாக இருந்தது. இது க்ரூமுக்காக கோல்டு வாட்ச் கூட. இதெல்லாம் என்கேஜ்மெண்ட் சீர்வரிசையாமா, கல்யாணத்துக்கு இல்லையா, கல்யாணத்துக்கு இதுக்கப்புறம் பண்ணுவாங்களாம். இதை சொல்லும் போது எனக்கு நெஞ்சே வடிச்சிருச்சு. என்கேஜ்மெண்ட்டுக்கே இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா அப்போ கல்யாணத்தெல்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு. இது வரைக்கும் நான் போன ஃபங்க்ஷன்லேயே ரொம்ப சிம்பிளாக பட்ஜெட் வைஸாக பண்ண என்கேஜ்மெண்ட்டுன்னு என் கிளைண்ட்டு என்கிட்ட சொன்னதை தான் உங்ககிட்ட நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, என்னென்ன சொல்கிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க.